ஆகலையா? ஆகலையா? சும்மா தக்காளி சொல்றாங்க. ஆகலையாம்மா கல்யாணம்?
வசுதேவ தேவகி வசுதேவ தேவகி நான் சிசுவாகி அவதரித்த பூபான்.
அவங்க அப்பங்கிறாங்களா?
எங்கள் தாத்தா ஆட்டக்காரர்.
ஆஹா, ஐயர்பாடியில அம்மானை கொண்டு,
தாத்தாவா அவங்க?
எங்கள் தாத்தா இறந்துட்டார்.
ஐயர்பாடியில அம்மானை கொண்டு. அம்மானா யார் தெரியுமா?
ஆ அம்மாண்ணா சித்தப்பாங்க.
யாரா?
அம்மாண்ணா சித்தப்பா.
இவன் சுத்தமான கொலைகார பையன் நடக்கிறான். என் உயிரை உன் பழைய அம்மான சித்து பண்ண பேர் பண்ணி சொல்லாத விட்டேடா.
ஆ ஆ போட்டும்.
வடமதுரையாபுரி ஆளக்கூடிய உக்ராஜரன் மன்னனுக்கும்
ஆ ஆஹா
ஆமா.
உக்ரபூஷணி அம்மனைக்கும் பிறந்த கம்சன்
ஆஹா கம்சன்.
ஓ
கொடுங்கோல் ஆட்சி உள்ளவன்.
ஆ
ஆமா.
அந்த கம்சன் கூட பிறந்தவர்கள்
ஆஹா.
ஆ
தேவகி ரோகிணி.
ஓ தேவகி ரோகிணி.
ஆமாங்க.
இரண்டு பெண்ணு ஒரு ஆணி பிறந்தது
ஆஹா.
ஆஹா.
எங்க அக்காவுக்கு உக்ரபூஜனைக்கு.
ஆமா ஆமா.
அப்படி பிறக்கும் போது அது ஆண் பிள்ளை பிறந்தது என்று நான் அம்மா நான் அந்த வீட்டுக்கு சென்றேன்.
ஆஹா. ஆ ஆ.
ஓ அம்மாண்ணா.
ஆமா
ஆமா, அம்மா தானே
ஆ ஆமாங்க.
ஆமா.
அது இருக்குது, அக்கா பிள்ளை பார்க்க வேண்டுமே, அதுக்கு சீர்வரிசை செய்ய வேண்டுமே
ஆ
ஆஹா.
ஆ
அப்படி என்று எவர் என் அக்கா பிள்ளையை பார்க்க போன போது
ஆஹா. ஆ ஆஹா.
ஆஹா.
அந்த அக்கா பிள்ளையை பார்க்கிற ஆசையில அந்த வடமதுரையிலே நான் தங்கி கொண்டேன்.
ஓ அங்கேயே தங்கிட்டுங்க.
அங்கேயே தங்கிட்டாரு.
ஓ அக்கா வீட்டுக்கு போனான்னு பாரு.
ஆமா, அக்கா கிட்டே தங்கிட்டாரு.
ஆ ஆ
அப்படி தங்கி கொண்டிருக்கும் போது
ஆ ஆ.
அந்த கம்சன் நாள் ஒரு வண்ணமா போதொரு வண்ணமா வளைஞ்சு கொண்டு வந்தான் சதிப்பருவமா.
ஓஹோ.
ஆஹா சதி பருவம்.
ஆமா, அந்த வடமதுரையிலே அப்படி இருக்கும்போது அவனுக்கு குருவாகவும்
ஆமா. ம். ஆமா
இதோ எனக்கு அவன் மாணாக்கனாகவும் அவனுக்கு குரு, அவனுக்கு பாடகசாலையில மற்றவரை குரு வைக்க கிடையாது, நானே அவனுக்கு குருவாக இருந்து
ஆமா. ஆஹா. ஆமா ஆஹா.
ஆ
பாடகசாலை படித்துக் கொண்டு வருவன், நல்ல பிள்ளையாக இருப்பான் என்று ஒழுக்கத்தை கண்டு கொடுக்கிறதுக்கு நாங்க செல்றோம்.
ஆ ஆ
அவன் எங்க ஒழுக்கத்தை கட்டுறான்?
ஓ ஆமா.
கருப்பு மாதிரி எம்மா அடிச்சாலும் எம்மா வச்சாலும் தண்ணி எடுத்தாலும்
ஆ ஆ ஆ ஆ எம்மா அடிச்சாலும். ஆ ஆ.
நான் அதுக்கு தான் போவேன்றான்.
ஆமா.
எதுக்கு?
அந்த வேலைக்கு தான் போவேன், இந்த வேலைக்கு நான் வரமாட்டேன்.
ம் மது மாது அது இருக்குது, மது மாது தீது.
ஆ ஆஹா. ஆமா.
அத போல மதுவுக்கு அடிமையாகி விட்டால் சின்ன பிள்ளையிலே அந்த படுபாவையாகிய கம்சன் எங்க அக்கா மகன்.
ம். ஆஹா. ஆமா ஆமா.
ஓ அக்கா மகன் கம்சன்.
ஆமா,
குடி குடி
ஆ
பார்த்து
ஆஹா.
அவனை எவ்வளோவே நல்ல புத்தி வர வேண்டும் என்று யோசிக்கிறேன்.
எவ்வளோ திருத்தி பார்த்துங்க.
முடி கிடையாது.
ஆமா.
அதுக்கு பிறகு அவனை கொடுங்கோலாட்சி செய்து தாய் என்று பாராமல் தந்தை என்று பாராமல்
ஆஹா. ஆஹா. ம் ம்
இதோ இருக்கிறதே அந்த உக்ரஜனமனவனை அவனை அழியதனம் அடித்து தாயாகிய பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்த தாய் என்று பாராமல் அதை கம்சன் இருவரையும் அடித்து சிறைசாலை போட்டு விட்டார்.
ஆஹா. ம். ஆஹா. ஆஹா. ஆஹா.
ஏன், எதற்காக?
எதற்காக?
இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உக்ரஜனன் மன்னன் தானே போட்டுகிறார் அப்படி என்று அந்த படுபாவை கம்சன் இதோ சில ரத்னமணி மகுடம், அந்த நாட்டை நான் அரசாட்சி செய்ய வேண்டும், ஏன் பேர் புகை வேண்டும்,
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஓ பாரா, ஏன்னு கேட்டா இவன் நம்ம பெருக்கிட்டு நம்ம புகை தான் பார்க்கணும்.
பறக்க வேண்டும்.
ஆமா, மித்தவங்க புகை வரக்கூடாது அப்படின்னு அந்த கம்சனுக்கு நல்ல இல்லை.
ம்
தகப்பன் பேரு கூட வரக்கூடாது, நானே பெரிய ஆளு என்று அது தாய் தந்தை அடித்து சிரசாலையில போட்டு விட்டான்.
ஆமா. ஆஹா. ஆஹா.
போட்டு விட்டு மகிழ்த்து ஆண்டு இருக்கும் போது இதோ இந்த மகிழ்த்து ஆண்டு இருக்கும் போது அடுத்த நாட்டு மன்னரை பார்த்து நம்ம தங்கையாகிய தேவகி ரோகிணி திருமணம் செய்தாயானால்
ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா.
அதுக்கு வயிற்றுல ஒரு பிள்ளை பிறக்கும், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ பிறக்கும்.
ஆமா. ஆமா.
அதற்காக அடுத்த நாட்டு மன்னருக்கு அந்த ஆடவனை அதை கொடுத்த தங்கையை தேவகி ரோகிணி கொடுத்தா அதுக்கு சீதனமாகவே நம்ம நாட்டிலிருந்து பொருள் தர வேண்டும் என்று
ஆஹா. ஆஹா. ஆமா.
ஆமாங்க, பாதி நாடே போயிடுமே.
போயிடுமா.
ஆமா.
ஆ ஆ
அப்படி மழை போறாமல் இல்லை கம்சன்
ஆஹா.
அடுத்தவங்க யாரும் தரக்கூடாது, மற்றவங்க யாரும் இவன் இடம் இவன் செய்த அக்கிரமம் இவன் செய்ய அராஜகம் மற்றவங்க யாரும் இவன் நாட்டை தேடி பொண்ணு கேட்க வர மாட்டாங்க.
ஆமா. ஆஹா. பொண்ணு கேட்கவே வரல, யாருமே பொண்ணு கேட்க அங்க வரல.
ஆ வரமாட்டாங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது அதை பார்த்தான் மாமா கம்சா, மாமா வசுதேவா, வசுதேவன்
ஆமா. ம். ஆஹா. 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 ம்.
இருக்கிறாரே வசுதேவன், குந்தி போஜ பட்டம் தாழக்கூடிய வசுதேவன், அவர்தான் அதோ மாமா வசுதேவா நீ தான் இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா. ஆமா. ஏன்னா நமக்கு ஊழ வேலை செய்யணும் பொண்ணு கொடுத்தா நல்லது அப்படின்னு நினைச்சு கொடுத்தான்.
ஆமா, அவனுக்கு ஊழ வேலையும் அவன் அடியாத்துல அடிச்ச தங்கச்சி பிள்ளை தனக்கு மூத்தா என்ன பண்ணும்?
ஆஹா. ஆமா.
அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
ஆஹா.
அது கேட்காத இது மாதிரி முட்டாள் மாதிரி.
ஆமா, தங்கச்சி பிள்ளை மூத்தா என்ன பண்ணும்?
ஆமா, அதுக்கும் இது அர்த்தம் கிடையாது.
ஆஹா. ஆமா.
தங்கச்சி பிள்ளை தனக்கு மூத்தா என்றால் சின்ன பிள்ளையா இருப்பான், அவன் கலெக்டரா இருப்பான்.
ஆஹா. ஆமா.
அவர் அந்த நேரத்தில் போய் நம்ம வந்து கலெக்டர் வா வா எருமாள் நான் கூப்பிட முடியுமா சார் சட்டமன்றத்தில்
கூப்பிட முடியாது. ஆமா, அங்க போய் அங்க போய் கூப்பிட முடியுமா? ஆபீஸ்ல வாங்கன்னு தான் கூப்பிடணும்.
முடியுமா? ஆ வாங்க வாங்க ஐயா வணக்கம் ஐயா தான் சொல்ல முடியும்.
வாங்க வாங்க ஐயா சொல்ல முடியும்.
கல்வியை யார் நிறைந்திருக்கிறானோ அதற்கு நீ எம்மா பெரியாரா இருக்கலாம், கோடி சுப்பரா இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம்.
ஆஹா. ஆமா. ஆமா.
ஆனா இருந்தாலும் அது கல்வியிலை உயர்ந்து விட்டாயானால் அவரை வாங்கன்னு தான் சொல்ல.
ஆஹா.
அதுக்கு தான் தங்கச்சிக்கு தன மூத்த.
ஆமா.
இவன் எங்க கல்வியில மூத்தான்?
எதுவுமே இல்லை, குடி பயத்துல இருந்துட்டான்.
குடி பயத்துல இருந்தான்.
ஆமா.
இருந்த உடனே வசுதேவர்னார் தந்தையாகி வசுதேவர் அவனுக்கு அடிமையாகி அவன் தங்கையாகி தேவகி அவங்க இரண்டு பெண்ணை அவருக்கே தலையில கட்டி வைத்தார்.
ம். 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 ஆஹா.
கட்டி வைத்து இவங்க இருவரும் ஒண்ணு சேர்ந்தாலே பிள்ளை ஒன்று பிறக்கும், அந்த பிள்ளை நம்ம கிட்ட வரும் அப்படி என்று தனித்தனி சிரசாயில போட்டி விட்டான் பாவியாகி கம்சன் வசுதேவரையும் தேவகி ரோகிணியும்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஏடா, ஒன்னா சேர்ந்தாலும் உங்களுக்கு புள்ள பிறக்கும்.
ஆ
ஆணு பொண்ணு ஒன்னா சேர்ந்தாதானே புள்ள பிறக்கும்.
பிறக்கும்
தனித்தனி அறையில போட்டா புள்ள ஒன்னா சேருவாங்களா? புள்ள பிறக்குமா?
ஆஹா, பிறக்காது.
இல்ல நாட்டுல பங்கு பிரிக்குமா?
பிறக்குமா?
அப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவன்.
ஆமான்.
ஆஹா.
அதே வண்ணமாகவே நான் ஏற்கனவே இருக்கிறது நாராயணனாய் இருந்தேன்.
ம். ஆஹா. ஆமா.
இவன் அக்கிரமம் அழிக்க வேண்டுமே என்று கல்கி அவதாரத்தில் இதை பாருங்க, நான் ஜெகமோ சீதராவியாண்டு கோபாலனோ வாசுதேவ தேவகி வாசுதேவ தேவகி அந்த கம்சனை கொள்வதற்காக
ம். ஆஹா. ஆஹா.
ஆ.
நான் சிசுவாகி அவதரித்த பூபாலம்.